பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பிக்பாஸ் வந்த முதல் நாளே கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் தண்ணி கட்டிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு டேங்க் வச்சுருக்காங்க, அதில் தண்ணி வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி நேற்று கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க இல்லையா. இன்றைக்கி அதுக்கான ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர்வைசர், அந்த டேங்க்கில் தண்ணி பிடிக்கிறதுக்கான சூப்பர்வைசர் ஒருத்தர் வேணும். அண்ட் பிக்பாஸ் ஹவுஸ்லேருந்து அவருக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒரு ஹெல்ப்பர் அவருக்கு. ஸோ ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு அப்படின்னா, அங்கே பிக்பாஸ் வந்துட்டு ரெண்டு லைட் வச்சுருக்காங்க, ரெண்டு சைடில் வந்துட்டு லைட் வச்சுருக்காங்க. ஸோ எந்த பக்கத்தில் லைட் எரியுதோ அங்கேருந்து பைப்லேருந்து தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணியை கரெக்டாக அந்த டேங்க்கில் வந்து பிடிச்சி நிறச்சி வச்சுக்கணும். அந்த தண்ணி தான் அவங்க யூஸ் பண்ணிக்கணும். இப்போ குடிக்கிறதுக்கு தனியாக குடிநீர் அப்படின்றது கொடுக்கப்படும். மற்றபடி அவங்க பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை இப்போ வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேங்க்ல இருக்க தண்ணி தான் அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும், இப்போ சூப்பர்வைசர் அண்ட் அவரோட ஹெல்ப்பர் ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த லைட்டு எரிஞ்ச பத்து செகண்ட்குள்ளே அந்த டேங்கை கொண்டு போய் கரெக்டாக அந்த டேப் கிட்ட வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு தண்ணி பத்து செகண்டில் வச்சாதான் அவங்களுக்கு தண்ணி, இல்லைன்னா தண்ணி கிடையாது. ஸோ விளையாட்டாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு போகிறாங்க. ஸோ நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீரா நெருப்பா அப்படின்னு நேற்றே கொடுத்தாங்க. ஸோ இதை வச்சு ஏதோ பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஒரு தண்ணி வருது பத்து செகண்ட்குள்ளே அதை வச்சுட்டு ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க அப்படின்றதுக்கே ஆளாளுக்கு ஒவ்வொரு ஐடியா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேயும் அந்த விஜே பார்வதியை பார்த்தாலே என் மண்டைக்குள்ளே மாவாட்டுறது. நான் அவங்கள வந்து சர்வைவர் ஷோவில் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடியே அவங்க எப்படிப்பட்ட ஒரு சீனுன்னு தெரியும். சர்வைவர் ஷோவில் பார்த்து அப்படியே காண்டா இவெல்லாம் எப்போ வெளியே போவா அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்துருக்கேன். அண்ட் நேற்று நம்ம சேது நான் சொன்னார், நீங்கள் எல்லாருமே இப்போ இவங்க யாருமே செலிப்ரிட்டி கிடையாது, எல்லாருமே நம்ம ஜீரோலேருந்து அவங்கள பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். நானும் அப்படி தான் பார்வதியை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த லூஸு தான் பேசுறது கரெக்டு இல்லை, தான் பேசுறது வந்து தெரியணுன்றதுக்காக இதையாவது ஒன்று பண்ணி கடுப்பேற்றிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட பிரவீன் ராஜ் அவர் வந்து ஒரு கான்செப்ட் சொல்கிறார். இப்போது நம்ம தண்ணி வந்து இப்போ வெசல் வாஷ் பண்ணணும், இப்போ சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு எல்லாரோட பிளேட்டும் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டம். அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரே பிளேட்டில் போட்டு எல்லாரும் சாப்பாடு இப்போ உருண்டை பிடிச்சி வாங்கிக்குவோம், அப்போ நமக்கு அந்த பிளேட் மிச்சமாகும் அப்படின்னு இருக்காரு. பட் திவாகர் இருந்துட்டு இல்லை இல்லை எனக்கெல்லாம் தனி பிளேட் தான் வேணும் அப்படின்ட்டார். ஆனால் இந்த ஐடியாவை நேத்தே வந்து சபரி கொடுத்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, நமக்கு தண்ணி எவ்வளோ வருதுன்னு தெரியல, நம்ம எல்லாரும் தனித்தனியாக ஒரு பிளேட்டில் சாப்பிட்றதுக்கு பதிலாக கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லாரும் சேர்ந்து உருண்டை பிடிச்சி சாப்பிடுவோம். ஓகேன்றவங்க மட்டும் ஓகே, மற்றவங்க எல்லாரும் வேணான்றவங்க விட்டுருங்க அப்படின்றாங்க. அண்ட் இன்னைக்கு அதே ஐடியாவை பிரவீன் ராஜும் சொல்கிறார். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே மேக்ஸிமம் அதுக்கு ஓகேன்ட்டாங்க. எல்லாரும் உருண்டை பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம், கூட்டாஞ்சோறு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, நான் எல்லா இடத்துலையுமே எந்த சுச்சுவேஷனாலும் என்னால் சமாளிக்க முடியும், எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகிக்குவேன், நான் ரொம்ப ப்ரிவிலேஜான பர்சன், எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்க மாட்டேன், இருக்கிறத வச்சு சூப்பராக சர்வை பண்ண அப்படின்னு தன்னை வந்து ரொம்ப பாசிட்டிவாக காட்டிக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் ஓகேன்றாங்க. பட் அதில் ப்ராக்டிக்கலாக என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்களேன்.
இப்போது நம்ம பழகுன ஒருத்தர், நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் அப்படின்னா அவங்க பிளேட்லேருந்து எடுத்து சாப்பிட்றது கூட நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. இப்போ தான் நம்ம ஒருத்தரை பார்க்குறோம், அவங்க கூட நம்ம சாப்பிட்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம், அவங்க உருண்டை பிடிச்சி தராங்க. எத்தனை தடவை உருண்டை நீங்கள் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்? இதுவே நம்ம பிளேட்டில் நமக்காக ஒரு போட்டு சாப்பிட்றது வேறு. இன்னொருத்தங்க கிட்ட போய் நம்ம சாப்பிடும்போது நம்மளே அதை கம்மி பண்ணிக்குவோம். இப்போ நமக்கு நிறைய சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கூட ஐயோ வேண்டாம், அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்றதுக்காக சாப்பிட மாட்டோம். வயிறு நிறையாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அங்கே போய் அதை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு திவாகர் ப்ராக்டிக்கலாக சொன்ன மாதிரி, இல்லை எனக்கு தனி பிளேட் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு போகலாம். பட் நிறைய பேர் வந்துட்டு அந்த ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டே ஓகே நாங்கள்லாம் ரொம்ப அடாப்டபிள், எல்லாத்துக்கும் நாங்கள் ஓகே சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து not okay. இப்போ திவாகர் நாட் ஓகேன்றதை ஓப்பனாக சொல்லிட்டார். மற்றவங்க எல்லாருமே வேற வேற ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வேற என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா, சரி நம்ம பிளேட்டை தண்ணி வச்சு கழுக வேண்டாம், முதல்ல ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா ஒரே ஒரு வாஷ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணின்றது ரொம்ப மேண்டேட்ரியான விஷயம். ஸோ பிக் பாஸ் அதை ஒரு டாஸ்க்காக கொடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் ஓகே அப்படின்ற மாதிரி தான் போகுது தவிர ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. சி ஒரு மாதிரி ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு. பாப்போம் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.